ஒரு கருத்து கணிப்பு போலவே ஒரு கணிப்பு வெளியாயிருக்கிறது. அது ஊடகங்கள் எடுத்த கருத்து கணிப்பு கிடையாது, உளவுத்துறை எடுத்த கருத்து கணிப்பு, மத்திய உளவுத்துறை எடுத்த கணிப்பு கருத்து கணிப்பு. இந்த மத்திய உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட்ல மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுக்குமே அதிர்ச்சி காத்திருந்தது. குறிப்பா மாநில அரசுக்கு, திமுக அரசுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில திமுக வருகிற சட்டமன்ற தேர்தலில் தொண்ணூறு இடங்களை கைப்பற்ற இருப்பதாகவும், அதற்கு அடுத்தபடியாக தவெக எழுபது இடங்களை கைப்பற்றிருப்பதாகவும், அதிமுக முப்பத்தஞ்சு இடங்களை கைப்பற்றிருப்பதாகவும், நாம் தமிழர் கட்சி ஒரு சீட்டை கைப்பற்றிருப்பதாகவும், இழுபறியில ஒரு முப்பத்தெட்டு தொகுதி வரும் அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. இந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டை தவெக கொண்டாடி கொண்டிருக்கிறது. எங்களுடைய தேர்தல் மேலாண்மை பொறுப்பாளர் திரு ஆதவ் அர்ஜுனா இருபத்தெட்டு விழுக்காடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ உளவுத்துறை ரிப்போர்ட், அதுவும் மத்திய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்லயே நாங்க எழுபது சீட் அப்படின்னா நிச்சயமா நூத்தி இருபதை தாண்டி நாங்க பிடிப்போம். பெரும் பெரும் தலைவர்கள்லாம் எங்களை அதிமுக இருந்தும் மற்ற கட்சிகள் இருந்து வரப்போறாங்க, முன்னாள் அமைச்சர்கள், ஏன் இன்னாள் அமைச்சரே ரெண்டு பேரும் வரப்போறாங்க, அதனால நிச்சயமா நாங்க தான் அதிகாரத்தை பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் அடைஞ்சிட்டு இருக்காங்க.